நேர்கள் அனைவருக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சூப்பர் சிங்கர் 9 டைட்டில் வின்னர் ஸ்ரீநிஷாவா இது எப்படி வளர்ந்துட்டாங்க? விஜய் தொலைக்காட்சியில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் நிகழ்ச்சி சூப்பர் சிங்கர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பலர் சினிமா துறையில் நல்ல ஒரு இடத்தினை பிடித்து வருவார்கள். அப்படி சூப்பர் சிங்கர் ஜூனியர் 9 நிகழ்ச்சியில் பங்கேற்று டைட்டில் கைப்பற்றி 60 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையை தட்டிச் சென்றார் டைட்டில் வின்னர் ஸ்ரீநிஷா. இதனையடுத்து பல பிரபலங்கள் முன்பாடி வந்த ஸ்ரீநிஷா பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நிகழ்ச்சியில் பங்கேற்று பாடி அவரின் இணையத்தில் இப்போது அவரின் புகைப்படம் ட்ரெண்டாகி வரும் நிலையில் ஸ்ரீநிஷாவா இது என்று ஷாக்கிங் ரியாக்ஷனை கொடுத்து வருகிறார்கள். சமீபத்தில் பிரபுதேவா கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஒன்றில் எடுத்த வீடியோவை பகிர்ந்துள்ளார் ஸ்ரீநிஷா. இவ்வாறாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.